வணக்கம் மகர ராசி நண்பர்களே. கடினமான வேலைகளை கூட எளிதாக செய்து முடிக்கும் உங்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் தொடக்கம் ஏழரை சனியில் குடும்பச் சனியின் ஆதிக்கத்தோடு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டில் ராகு, கேது, குரு, சனி ஆகிய 3 கிரகங்கள் பெயர்ச்சியாகின்றன. இடையில் குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு செல்கிறார். அதோடு குருவின் வக்கரமும் சனியின் வக்கரமும் நடைபெற உள்ளது. மேலும் சனி செவ்வாய் பார்வை காலமும் சேர்க்கை காலமும் ஏற்படுவதால் இந்த கிரகங்களின் சுழற்சிக்கு ஏற்ப உங்களுக்கு வளர்ச்சியும் தளர்ச்சியும் வந்து கொண்டே இருக்கும். இது போன்ற நேரங்களில் அனுகூலம் தரும் தலங்களை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு உகந்த நாளில் தெய்வங்களை வழிபாடு செய்வது வருவது நல்லது. ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரை இதுவரை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு 2ஆம் இடத்திற்கு வருகிறார். 9ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த கேது 8ஆம் இடத்திற்கு வருகிறார். 26/4/2025 அன்று நடைபெறும் இந்த பெயர்ச்சியின் விளைவாக தனவரவு தாராளமாக வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கும் சூழ்நிலை உருவாகும். கல்யாண பேச்சுக்கள் சாதகமாக முடியும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். இதுவரை எதிர்பார்த்து காத்திருந்த சலுகைகள் இப்பொழுது கிடைக்கும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவோடு அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு ரண சிகிச்சைகள் கூட ஏற்படலாம். பொதுவான வாழ்வில் இருப்பவருக்கு வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். எனவே கொடுக்கல் வாங்கல்களை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக்கொள்வது நல்லது. இடமாற்றம், வீடு மாற்றங்கள் இனிமை தரும் விதமாக இருக்காது. கடன் சுமை தீர ஏதேனும் சொத்துக்களை விற்கும் சூழல் உருவாகும். அயல்நாடு செல்லும் முயற்சியில் தாமதங்கள் ஏற்படலாம். பொதுவாக இது போன்ற காலங்களில் சர்ப்ப கிரகங்களின் சார பலம் அறிந்து யோக பலம் பெற்ற நாளில் வழிபாடுகளை மேற்கொண்டால் வளர்ச்சி கூடும். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை சித்திரை 28ஆம் தேதி, அதாவது 11/5/2025 அன்று குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு குரு வருவதால் அதன் பார்வை பலத்தால் நல்ல பலன்கள் ஏற்படுமே தவிர இருக்கும் இடத்தால் ஏற்படும் நற்பலன்கள் குறைவாகவே இருக்கும். கடன் சுமை குறைந்தாலும் புதிய கடன்கள் வாங்கும் சூழ்நிலை உண்டு. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும் என்றாலும் மன அமைதி குறைவாகவே இருக்கும். தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சியில் இருந்த குறுக்கீடுகள் அகலும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். பெற்றோர்களின் உடல் நலம் சீராகும். பயணங்கள் அதிகரிக்கும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். பிள்ளைகளின் சுப சடங்குகள், பெற்றோரின் மணிவிழாக்கள் போன்றவற்றை நடத்தும் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு வரவில்லையே என்ற கவலை அகலும். பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றங்கள் வந்து மகிழ்ச்சியை தரும். கூட்டு தொழில் செய்பவர்கள் அதிலிருந்து விலகி தனித்து இயங்க முற்படுவார்கள்.
இந்த காலம் இனிய காலமாக அமைய வியாழக்கிழமை விரதமிருந்து குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபடுவது நல்லது. கடக குரு சஞ்சாரத்தை பொறுத்தவரை புரட்டாசி 22ஆம் தேதி, அதாவது 8/10/2025 அன்று கடகராசிக்கு அதிசாரமாக குரு பகவான் செல்கிறார். அங்கு அவர் உச்சம் பெறுவதால் அதன் பார்வைக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். குரு பார்வை உங்கள் ராசியில் மட்டுமின்றி 3, 11 ஆகிய இடங்களிலும் பதிகிறது. எனவே உதாசீனப்படுத்திய உடன்பிறப்புகள் உங்களை தேடி வருவார்கள். தொழில் வியாபாரத்தில் கணிசமான லாபம் கைகளில் புரளும். நீடித்த நோய் அகல மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். உங்களை சார்ந்தவர்களின் இல்லங்களில் நடைபெறும் சுப காரியங்களை முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் எண்ணம் கைகூடும். பயணங்கள் பலன் தரும் விதமாக அமையும். சனி பெயர்ச்சியை பொறுத்தவரை மாசி 22ஆம் தேதி, அதாவது 6/3/2026 அன்று கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பெயர்ச்சியாகி செல்கிறார். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு சனி வருகிறார். இப்பொழுது ஏழரை சனி விலகி இனிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஆரோக்கிய சீர்கேடுகள் அகலும். அன்றாட வாழ்க்கை நன்றாக அமையும். வீட்டிலும் வெளியிலும் செல்வாக்கு உயரும். கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்து இயங்க முற்படுவீர்கள். சனியின் பார்வை உங்கள் ராசிக்கு 5, 9, 12 ஆகிய இடங்களில் பதிவதால் பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இருந்த பிரச்சனை தீரும். புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காணும் நேரம் இது. விலகிச் செல்லும் சனியை நீங்கள் விரும்பி சென்று வழிபட்டு வந்தால் நல்ல பலன்கள் வந்து சேரும். சிறப்பு தலங்களை தேர்ந்தெடுத்து வழிபட்டு வருவது நல்லது. வீட்டின் பூஜை அறையில் ஆதி அந்த பிரபு படம் வைத்து விநாயகர் கவசமும் அனுமன் பாடலும் படித்து வழிபடுவது நல்லது. சிறப்பு வழிபாடாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள கண்டரமாணிக்கம் பெரிச்சி கோவிலில் உள்ள வன்னி மரத்தடி சனீஸ்வரரை யோகம் பலம் பெற்ற நாளில் சென்று வழிபட்டு வருவது நல்லது.